அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் ஒருவனே எல்லா புகழுக்கும் உரியவன். அழகான இந்த நாளை அல்லாஹ் கொடுத்தமைக்காக நன்றி சொல்லி இந்த வேலையை நான் தொடங்கி இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் என்கிட்ட சில பேர் வந்து கேள்வி கேட்கிறாங்க, பாய் என்ன பாய் நீங்கள் இஸ்லாத்தை தழுவிருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ், ஆனால் ஏன் நீங்கள் வந்து மற்ற மாற்று மத சகோதரர்களை, அதாவது மாற்று மத சகோதரர் உதாரணத்துக்கு வந்து கிறிஸ்துவ, முக்கியமாக இந்த கிறிஸ்துவ மக்களை வந்து ஏன் நீங்கள் வந்து வெறுப்பேற்றக்கூடிய, அதாவது அவங்கள வந்து கோபமூட்டக்கூடிய பதிவுகளை நீங்கள் ஏன் போடணும், நீங்கள் வந்து தாவா பணியில் நீங்கள் ஈடுபடலாமே, அமைதியான முறையில் இஸ்லாத்தை பற்றி போதிக்கலாமே என்று பல சகோதரர்கள் என்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கான ஒரு சின்ன பதிவு தான் இது. என்ன அப்படின்னா, நான் இங்கே வந்து தாவா பணி பண்ணக்கூடியது வந்து முக்கியமாக இந்த இஸ்லாம் ஃபார் பீஸ் என்ற இந்த சேனல் வந்து யாருக்கு அப்படின்னா, கிறிஸ்துவ சங்கிகளுக்கும், கிறிஸ்துவ சங்கிகளால் இஸ்லாமிய மக்கள் எந்த அளவுக்கு வந்து குட்டப்படுகிறார்கள், கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், கேவலப்படுத்தப்படுகிறார்கள், அவர்களுக்காக தான் அவர்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட், யார் இஸ்லாமிய சகோதரருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாகவும் கிறிஸ்துவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவுக்கடியாகவும் இருக்கக்கூடிய சில விஷயத்தை பதிவிட தான் நான் இங்கே பதிவிட்டு இருக்கேன். தாவா பணி பண்ணுறது வந்து அல்ஹம்துலில்லாஹ் அது நேராகவே மாற்று மத சகோதரர்களுக்கு அழகான முறையில் பண்ணக்கூடிய நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்காங்க. இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் மாஷா அல்லாஹ் சுபஹானால் தினம் தினம் இஸ்லாத்தை பற்றி எடுத்துரைக்கிறாங்க. ஆனால் இஸ்லாத்தை பற்றி தெரியுது, இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சு அதை வந்து கேவலப்படுத்துவதற்காக சில கிறிஸ்துவ சங்கிகள் ஆயுதங்களை, அதாவது வார்த்தை என்கிற ஆயுதங்களையும் மீடியா என்ற ஆயுதங்களையும் எடுத்து இஸ்லாத்தின் மக்களை, அதாவது வந்து ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் கண்ணியப்படுத்துகிறார்களோ அவரை கேவலப்படுத்தும் வகையில், அவர் குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்தும் வகையில் சில ஓநாய்கள் கீழே இருக்கக்கூடிய சாதத்தை எப்படி சாப்பிடுவது போல் எல்லாத்தையும் சாப்பிட்டு கக்கிக்கிட்டு ரொம்ப மோசமான முறையில் பதிவிட்டு வருகிறார்கள். அவர்களுக்காக தான் இந்த சேனல் தொடங்கப்பட்டிருக்கிறது, தாவா பண்ணுவதற்காக அல்ல. இஸ்லாமிய தாவா வந்து அற்புதமான முறையில் உலகமெங்கும் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. என்னைய மாதிரி எத்தனையோ சகோதரர்கள் இஸ்லாத்துக்கு வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அல்லாஹ் ஆலம், அல்லாஹ் நாடினால் கண்டிப்பாக தாவா பணி இல்லாட்டியும் வந்து ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவான், அதை பற்றி எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இஸ்லாத்தை வந்து குறை சொல்லும் நோக்கத்தில் தினம் தினம் உணவு உண்ணக்கூடிய இந்த ஓநாய்களுக்கு கசக்கக்கூடிய உணவையும் கசக்கக்கூடிய பானத்தையும் கொடுப்பதற்காக தான் இந்த சேனல் தொடங்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.